ஆண்டவர் அனைவருக்கும் பணியாளர். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஆண்டவர் அனைவருக்கும் பணியாளர். ஆகவே தான் லூக்கா இரண்டு ஐம்பத்தி ரெண்டில் வாசிக்கிறோம், இயேசு கிறிஸ்து வளர வளர ஞானத்திலும் அறிவிலும் சிறந்து கடவுளுக்கும் மனிதருக்கும் மென்மேலும் உகந்தவராய் விளங்கினார். கடவுளுக்கும் பணி செய்தார், மனிதனுக்கும் பணி செய்தார். யோவான் நற்செய்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி நான்கில் வாசிக்கிறோம். என்ன சொல்லப்படுகிறது? எனக்கென்று உணவு ஒன்று இருக்கிறது, கடவுளின் திருவுளப்படி வாழ்ந்து அவர் பணியை செய்வதே எனக்கு உணவு என்று சொன்னார். ஏனென்றால் ஆண்டவர் எல்லோருக்கும் பணியாளராயிருக்கிறார். லூக்கா பத்தொன்பது பத்தில் வாசிக்கிறோம், இழந்து போனதை தேடி மீட்கவே மனிதகுமாரன் பூமிக்கு வந்தார். மனுக்குலத்தை மீட்பதற்கு உன்னதமான பணியாக இருந்தது. ஏனெனில் ஆண்டவர் எல்லோருக்கும் பணியாளராயிருந்தார். அவர் வாழுகின்ற போது போதிக்கும் பணியை செய்தார், புனிதப்படுத்தும் பணியை செய்தார், குணப்படுத்தும் பணியை செய்தார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இதற்காக நாம் வாழ்வு பெறுவதற்காக, கடவுளுக்கு சொந்தமாக்கப்படுவதற்காக, இழந்து போன வாழ்வை பெற்றுக்கொள்வதற்காக, பரலோக வாழ்வு நமக்கு நிச்சயிக்கப்படுவதற்காக, மீண்டும் அந்த ஏதேன் தோட்ட அனுபவத்தை கொடுப்பதற்காக, விண்ணக வாழ்வை அளிப்பதற்காக, இதையெல்லாம் செய்ய அவர் எல்லோருக்கும் பணியாளராய் மாறினார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உன்னத கடவுள் மனுக்குலம் மீட்பு பெற எல்லோருக்கும் எல்லாமாய் மாறினார், எல்லோருக்கும் பணியாளராய் மாறினார். நாமும் பணிவிடை பெறல, பணிவிடையை புரியக்கூடிய பிள்ளைகளாய் மாறுவோம், வாழுவோம், அவருக்குள் வளருவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.